வணக்கம் friends, welcome to RoundAboutGuides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை பற்றி டீட்டெயிலாக இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் எனும் ஊரில் உள்ள அருள்மிகு மரகத தண்டாயுதபாணி நடுபழனி திருக்கோவில். இந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமா? ஒருவரது வாழ்க்கை எப்பொழுது முழுமை பெறும் என்று கேட்டால் பலரும் படிப்பு, திருமணம் என்று ஆளாளுக்கு ஒரு பதில் சொல்வர். உண்மையில் இவை எதிலுமே வாழ்க்கை முழுமை அடைவதில்லை. திருமணமானவர்கள் தாய் தந்தை எனும் ஸ்தானத்தை பெறும்போது வாழ்க்கை முழுமை பெறுகிறது. என்னதான் பணம் இருந்தாலும் ஒரு மழலை விளையாடாத வீடு வெறுமையாகத்தான் இருக்கும். இது போன்ற சூழலில் உங்களது வீடு உள்ளதா? கவலை வேண்டாம். செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்கருணை மரகத தண்டாயுதபாணி கோவிலுக்கு வாருங்கள். உங்கள் வீடு ஆனந்தம் பொங்கும் வீடாக மாறும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்னும் பழமொழிக்கு ஏற்ப இங்கு மலை மீது அமர்ந்து உள்ளான் முருகன். மலை அடிவாரத்தில் விநாயகருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு நாம் படியேற ஆரம்பிக்கலாம். அமைதியான இடத்தில் சிறுவனாக அழகனாக பேரழகனாக இருக்கிறான் முருகன். தன் புன்னகையாலேயே பேரருள் வழங்கும் அந்த குழந்தையை பார்த்து கொண்டே இருக்கலாம் என தோன்றும். மரகத கல்லினால் ஆன இவர் பழனி தண்டாயுதபாணியைப் போலவே உள்ளார். இவருக்கு இருபுறத்தில் இரண்டு மயில்களும் நாகங்களும் பின்புறத்தில் மயில் தோகையும் அமைக்கப்பட்டுள்ளன. அவரை வலம் வந்து வணங்கிய பின் பிரகாரத்தில் அமர்ந்தால் போதும், நம்மிடம் உள்ள கோபம், பொறாமை, அகங்காரம் எல்லாம் கரைந்து விடும். கோவிலுக்கு பின்புறம் 45 அடி உயரத்தில் மலேசியா பத்துமலை முருகனும் காட்சி அளிக்கிறார். இக்கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். பல ஆண்டுகளுக்கு முன்பு முத்துசுவாமி என்பவரது கனவில் தோன்றிய முருகன் இங்கு கோவில் எழுப்ப வேண்டும் என சொன்னார். அதன்படி அவரும் மலை உச்சியில் வேலாயுதத்தை நிறுவி வழிபாடு செய்யத் தொடங்கினார். பின்பு அவரது அயராத உழைப்பினால் இக்கோவில் உருவானது. இங்கே இன்னொரு மகானை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். அவர்தான் காஞ்சி மகா பெரியவர். ஒரு முறை இவர் இங்கு வந்திருந்த போதுதான் நடுபழனி என்ற பெயரை இக்கோவிலுக்கு சூட்டினார். இக்கோவிலின் மூலவர் மரகத தண்டாயுதபாணி, உற்சவர் மரகத தண்டாயுதபாணி. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7:30 முதல் 12 மணி வரை, மாலை 4:30 முதல் 7 மணி வரை திறந்திருக்கும். இக்கோவில் மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் மேல்மருவத்தூர், அருகிலுள்ள விமான நிலையம் சென்னை மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.